அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பேரண்ட்ஸ் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டிய, தங்களுடைய குழந்தைங்கிட்ட பேச வேண்டிய ஐம்பது சென்டென்சஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இங்கிலீஷில் அழகாக ஒரு ப்ராவர்ப் இருக்குது, bend the tree while it is young. அப்படின்னா ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது அப்படின்னுவாங்க. பேரண்ட்ஸு சின்ன குழந்தையா இருக்கும் போதே அந்த குழந்தைங்கிட்ட இந்த சென்டென்சஸ்லாம் பேசி பேசி பழகுனீங்கன்னா with knowledge or without their knowledge அந்த குழந்தை மனசில் கண்டிப்பாக பதிஞ்சிரும். பதிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க திருப்பி பேசுகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ பேரண்ட்ஸ் இனிமேல் இந்த சென்டென்சஸ் எல்லாமே உங்கள் குழந்தைங்கிட்ட ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் ரொட்டீன் பொறுத்தவரையுமே நம்ம குழந்தைங்கிட்ட என்ன சொல்லுவோம்? Wake up, it is time for school. Wake up, it is time for school. எழுந்திரிப்பா, ஸ்கூலுக்கு டைம் ஆயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். Brush your teeth properly. உங்கள் பல்லை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ங்க. Have your breakfast. Have your breakfast. காலையில் சாப்பாடு கண்டிப்பாக சாப்பிடணும். Don't be late for school. ஸ்கூலுக்கு லேட்டாக போகாத. Don't be late for school. Pack your bag with all your books. அதாவது உங்கள் ஸ்கூலுக்கு தேவையான புக்கு எல்லாமே உன்னுடைய பேக்கில் பேக் பண்ணி வை. Pack your bag with all your books. Wear your shoes properly. அதை வியர் அப்படின்னு படிக்காதீங்க, வேர் அப்படின்ட்டே படிங்க. Wear your shoes properly. உங்கள் ஷூவை சரியாக போடுங்க. Did you do your homework? உன் வீட்டு பாடத்தை முடிச்சிட்டியா? Did you do your homework? Take your lunch box with you. Take your lunch box with you. உன் மதியம் சாப்பாட்டை உன் கூட எடுத்துகிட்டு போ. Take your lunch box with you. Don't forget your water bottle. Don't forget your water bottle. தண்ணி பாட்டிலை மறந்துடாமல் எடுத்துகிட்டு போ. Come home safely after school. அதான் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு ரொம்ப சேஃபாக வா. Come home safely after school. அதுக்கடுத்து ஸ்கூல் முடிஞ்சு வந்த குழந்தைங்கிட்ட நம்ம என்னென்ன சென்டென்சஸ் பேசுவோம்? How was your day at school? இன்னைக்கு எப்படி போச்சு? இன்னைக்கு ஸ்கூல் எப்படி இருந்தது? How was your day at school? What did you learn today? இன்னைக்கு என்ன கற்றுக்கிட்டு வந்திருக்க? What did you learn today? Did you eat all your lunch? உன் சாப்பாடு மதியம் சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டியா? Did you eat all your lunch? Do you have any homework? Do you have any homework? ஏதாவது வீட்டு பாடம் இருக்கா? Play for some time then study. Play for some time then study. கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்புறமா படி. Don't spend too much time வாட்சிங் T V. Don't spend too much time வாட்சிங் டிவி. டிவி பார்க்குறதுல ரொம்ப நேரத்தை செலவு பண்ணாத.
Keep your school bag in its place. நம்ம பேக் வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல உன் back why. Keep your bag school bag in its place. Change your uniform. ஏன்னா நிறைய குழந்தைங்க வீட்டை விட்டு ஸ்கூல் போயிட்டு வந்த பிறகு யூனிஃபார்மே மாற்றாது. Change your uniform. Wash your hands before eating. Wash your hands before eating. சாப்பிட்றதுக்கு முன்னாடி நான் கையை நல்லா கழுவு. Do you need help with your homework? Do you need help with your homework? நீ ஹோம்ஒர்க் செய்கிறதுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்படுதா? Do you need help with your homework? அடுத்தது ஈவினிங் டைம் நம்ம என்ன குழந்தைங்கிட்டலாம் பேசுவோம்? Finish your studies before dinner. Finish your studies before dinner. Night சாப்பாட்டுக்கு முன்னாடியே எப்படியாவது அந்த உன்னுடைய ஸ்டடீஸை உன் படிப்பை முடிச்சிடு. Keep your toys in their place. Keep your toys in their place. School bag எப்படி அதனுடைய இடத்துல வை அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ டாய்ஸும் எடுத்த இடத்துல அப்படியே வச்சிரு, அதுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல வச்சிரு. Don't fight with your sibling. Don't fight with your sibling. அதாவது அண்ணன் கூட த சண்டை போடுறது, தம்பி கூட சண்டை போடுறது, அக்கா கூட தங்கச்சி கூட சண்டை போடுறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஃபைட் பண்ணாதன்றது தான் don't fight your with your siblings. Help me set the dinner table. Help me set the dinner table. அதாவது சாப்பாடு எடுத்து வைப்பாங்க இல்லைங்களா டேபிள் மேலே, எடுத்து வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுன்றது தான் help me set the dinner table. Eat your vegetables. Eat your vegetables. நல்ல காயெல்லாம் ஒழுங்காக சாப்பிடுவோம், தட்டில் இருக்கிறது வேஸ்ட் பண்ணாத அப்படின்ற இல்லைங்களா? Eat your vegetables. Don't waste food. சாப்பாடை வீண் பண்ணாத. Don't waste your food. Drink enough water. Drink enough water. போதுமான அளவுக்கு தண்ணி குடி. Finish your milk. தூங்குறதுக்கு முன்னாடி பாலை குடி அப்படின்றோம் இல்லைங்களா? Finish your milk. Don't use your phone during meals. Don't use your phone during meals. சாப்பிடும்போது ஃபோனை யூஸ் பண்ணாத. Say thank you after meals. Say thank you after meals. சாப்பாட்டு முடித்த பிறகு இந்த சாப்பாட்டுக்கு நன்றி சொல்லி பழகுங்க. Say thank you after meals. அதே மாதிரி நைட் ருட்டீனில் நம்ம என்ன சென்டென்சஸ் பயன்படுத்துகிறோம்? Take a bath before going to bed. Take a bath before going to bed. தூங்குறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு தூங்கு அப்படின்றோம் இல்லைங்களா? Put on your night dress. Put on your night dress. Put ஆன்ன்றது phrasal verb. Phrasal verb நம்ம ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். புட் ஆன்னா வேர், அதாவது வியர் அப்படின்றோம் இல்லைங்களா? அது வேர் அப்படின்னு படிக்கணும், அதுதான் அணிந்து கொள். Pack your school bag for tomorrow. Pack your school bag for tomorrow. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பேக்கை இப்போயே ரெடி பண்ணி வச்சுக்கோ, பேக் பண்ணி வச்சுக்கோ. காலையில் எழுந்திரிச்சு என் டைரி காணும் அது காணும்னு சொல்லக்கூடாதுன்றது தான் pack your school bag for tomorrow.
Set your alarm for tomorrow morning. Set your alarm, அதான் காலையில் எழுந்திருக்கிறதுக்கு அலாரம் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோ. அஞ்சு மணிக்கா ஆறு மணிக்கான்னு செட் பண்ணி வச்சுக்கோ. Say good night to everyone. எல்லாத்துக்குமே குட் நைட் சொல்லிட்டு போய் தூங்கு. Don't forget to pray before sleeping. Don't forget to pray before sleeping. பாருங்கள், சாப்பாட்டுக்கு அடுத்தது நன்றி சொல்லுவோம். அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரே பண்ணிட்டு தூங்குவோம் அப்படின்னு தான். Don't forget to pray before sleeping. Turn off the lights before sleeping. தூங்குறதுக்கு முன்னாடி லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு படு. Turn off the lights before sleeping. Sleep early to wake up fresh. Sleep early to wake up fresh. நல்லா சீக்கிரமாக தூங்கு, அப்போ தான் காலையில் எப்படி பண்ண எழுந்திருப்ப, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருப்ப. Do you need a bedtime story? Do you need a bedtime story? தூக்கம் வரலன்னா ஏதாவது கதை சொல்லிட்டா, கதை சொல்லணுமா அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா? Do you need a bedtime story? Sweet dreams. அதாவது நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லுவோம் இல்லைங்களா, குட் நைட் ஸ்வீட் ட்ரீம்ஸ் அப்படின்ட்டு. Sweet dreams. இன்னும் வேறு என்னென்ன சென்டென்சஸ் குழந்தைங்கிட்ட பேசுவோம்? Be kind to everyone. எல்லாத்துக்கிட்டையுமே அன்பாக இரு. Be kind to everyone. Don't lie to me. Don't lie to me. என்கிட்ட பொய் பேசாத. Be careful while crossing the road. Be careful while crossing the road. சாலையை கடக்கும்போது கவனமாக இரு. Listen to your teacher carefully. உங்கள் டீச்சரை கவனமாக கேளு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கவனமாக கேளு. Always say sorry if you make a mistake. ஏதாவது தப்பு பண்ணிட்டுனா அதான் ஏதாவது யோசிக்காமல் மன்னிப்பு கேட்டுரு. Always say sorry if you make a mistake. Respect your elders. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். Respect your elders. Keep your room clean. Keep your room clean. உன்னுடைய ரூமை க்ளீனாக வச்சுக்கோ. Don't waste time on unnecessary things. தேவையில்லாத விஷயத்தில் டைம் வேஸ்ட் பண்ணாத. Don't waste your time on unnecessary things. Work hard and do your best. Work hard and do your best. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணனா கண்டிப்பாக உன்னால் பெஸ்ட்டாக கொடுக்க முடியும். நீ பெஸ்ட்டை கொடு அப்படின்னு சொல்கிறது தான் work hard and do your best. I love you and always want the best for you. நான் உன்னை வந்து ரொம்ப லவ் பண்ணுறேன். ஏன்னா குழந்தைங்களை நான் டெய்லியுமே சொல்லுவேன், என் பையன்கிட்ட எழுந்திரிக்கும் போதே I love you Sayan அப்படின்னு தான் சொல்லிட்டு எழுந்தி எழுந்திரிப்போம். So I love you and always want the best for you. உனக்கு வந்து சிறந்ததை மட்டும்தான், பெஸ்ட்டை மட்டும்தான் நான் பண்ணுவேன், கொடுப்பேன் அப்படின்ற விஷயத்த குழந்தைங்கிட்ட பேசுங்க. இந்த ஐம்பது சென்டென்சஸை குழந்தைங்கிட்ட ரிப்பீட்டடாக பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேர்ட்ஸை பிக்கப் பண்ணிக்கும். ஸோ அவங்க திருப்பி பேசுகிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.